Hello friends, welcome to Hi-Inno channel. Hi-Inno சேனலில் இன்றைக்கி இட்லி தோசைக்கெலாம் ஏற்ற மாதிரியான தக்காளியை வச்சு சூப்பரான ஒரு சைட் டிஷ் தாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக குக்கரில் தான் இன்றைக்கி இந்த ரெசிபி செஞ்சுருக்கேன். இந்த thakkali sambar வந்துட்டு இட்லி தோசையோட சேர்த்து சாப்பிடும்போது அல்டிமேட்டாக இருக்கும் ஒரு டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக டேஸ்டியான thakkali sambar எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி வந்துட்டு sambar வந்து குக்கரில் தான் செய்ய போகிறேன். இதில் வந்துட்டு 3 நல்ல பெரிய சைஸ் பழுத்த தக்காளியை நடுவில் அந்த திக்கான பகுதியெல்லாம் எடுத்துட்டு கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு 15லேருந்து 20 சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் பெரிய வெங்காயம் இருந்தால் சின்ன சைஸில் 2 சேர்த்துக்கோங்க. பூண்டு 10 பல்லு பூண்டு, 3 பச்சை மிளகாய். இதில் வந்துட்டு மிளகாத்தூள் சேர்க்க போகிறேன். உங்களுக்கு காரம் தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதோட வந்துட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். கலருக்காக 1/2 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர். இது கலர் தான் உங்களுக்கு கொடுக்கும், காரம்லாம் இருக்காது. இது உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு வெறும் மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், இதுக்கு தேவையான உப்பு. இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு தக்காளி முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டா போதும். தக்காளி முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறேன், அதிகமாக சேர்க்க வேண்டாம். தண்ணி சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு விசில் போட்டுறேன். இது ஒரு 3 விசில் வந்தால் போதும். உங்களுக்கு தக்காளி வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வெந்துடும். 3 விசில் வந்துடுச்சு. ப்ரெஷர் போயிடுச்சு. ஓப்பன் பண்ணுறேன் பாருங்க. தக்காளி வெங்காயம் பூண்டு பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வெந்திருக்கு. நீங்கள் இந்த சூட்டோடய வந்துட்டு மத்து இருந்தால் அதை வச்சு நல்லா கடைஞ்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்மாஷர் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு மசிச்சு விடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுவும் சூடாக இருக்கும்போதே மசிச்சோம் அப்படின்னா நல்லா மசிஞ்சிடும். நான் இந்த சூட்லேயே வந்துட்டு நல்லா மசிச்சு விட்டுக்கிறேன். தக்காளி வெங்காயம் பூண்டு பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா மசிஞ்சிருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும், நம்ம தாளிச்சிக்கலாம். வானல் ஒன்று சூடு பண்ணிக்கிறேன். வானல் சூடானதுக்கப்புறமா 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் அதிகம் தேவைப்படாது. எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் வந்துட்டு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/2 டீஸ்பூன் வெள்ளை உளுத்தம்பருப்பு. இது ரெண்டும் நல்லா எண்ணெயில் பொரியட்டும். கடுகு உளுத்தம்பருப்பும் நல்லா எண்ணெயில் பொரிஞ்சிருக்கு. இதோட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு 10 சின்ன வெங்காயம் வந்துட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி இந்த மாதிரி கையை வச்சு நசுக்கிட்டு நான் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்க போகிறேன். வெங்காயம் இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருக்கு. இதோட நம்ம மசிச்சு வச்சிருந்த அந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். மசிச்ச தக்காளியை சேர்த்துட்டு ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த சைட் டிஷ் வந்துட்டு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் இட்லி தோசையோட சேர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இது நல்லா கொதிக்க விடலாம். இப்போ நான் உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அதனால் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இதோட வந்துட்டு நான் கொஞ்சம் திக்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இட்லி மாவு சேர்த்துக்கிறேன். நல்லா புளிச்ச இட்லி மாவு இருந்தது அப்படின்னா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எடுத்து அதில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதை வந்து இதோட சேர்த்துக்கணும். டேரெக்டாக நீங்கள் இட்லி மாவு சேர்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டி போட்டுடும். அதனால தண்ணி விட்டு கொஞ்சம் தண்ணியாக கரைச்சிட்டு அதுக்கப்புறமா இதோட சேருங்க. சேர்த்துறேன். சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இட்லி மாவு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதும், ரொம்ப கொதிக்கணுங்கிற அவசியம் இல்லை. இதை அப்படியே மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுறேன். இதில் வந்து கடைசியாக 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். இது சக்கரை எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா அந்த புளிப்பு காரம் வந்து உங்களுக்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக சக்கரை சேர்த்துக்கிறேன். சக்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா சூப்பராக நம்மளோட thakkali sambar ரெடி ஆகிடும். இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் தான் இட்லியோட சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். கடைசியாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழையை தூவிட்டு சூடான இட்லி தோசையோட சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் 2 இட்லி சேர்த்து தான் சாப்பிடுவோம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காம உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Hi-Inno சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்னொரு சூப்பரான ஒரு ரெசிபியோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you friends.